வணக்கம் மக்களே, இந்த வீடியோ ஒரு சில பிஆர் கும்பல்ஸ்க்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ஸோ லைவ்ல ஒரு பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா, சாப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிரித்து வைக்கல அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சௌந்தர்யாக்குள்ள ஒரு சண்டை வந்து ஒரு சின்ன ஒரு கன்வர்சேஷன், அது கொஞ்சம் பெருசாக இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன, யார் மேலே தப்பு, பிஆர் கும்பல்ஸுக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிற டீட்டெயிலாக அந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா அந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுவீங்க நம்புறேன். முதல்ல முத்துக்குமரன் அண்ட் சௌந்தர்யா இவங்களுக்குள்ள நடந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, ஏதோ பன்னீர் பட்டர் மசாலாவோ என்னமோ ஒன்று ஏதோ ஒரு குழம்பு போல இருக்குது, இப்போ பட்டர் போட்டு பண்ணி இது பன்னீர் போட்டு வந்து ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அந்த குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி பிரித்து வைக்காமல் ஒரு சில ஆட்களுக்கு எடுத்து கொடுத்துட்டாங்க. ராணோ, விஷாலு இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதை வந்து முத்துக்குமரன் வந்து கேட்குறாப்புல, ஏன் அது மாதிரி எடுத்து கொடுத்தீங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி வைக்க வேண்டியது தானே, எல்லாருக்கும் ஆளுக்கு இப்போ இருபது பீஸ் அதில் கிடக்கு அப்படின்னா அதில் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு எடுத்து வச்சிட வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாப்புல. அப்போது அந்த இடத்துல என்னோட ஆர்குமெண்ட் என்ன வருது அப்படின்னா, முத்துக்குமரன்ட்டேருந்து நான் வந்து வெஜ்ஜு தானே, இதை வந்து அதாவது இந்த ப்ரானு இன்றைக்கி மதியம் ப்ரான் செய்கிறதா பிளானு, அதாவது ப்ரானு இந்த மாதிரி நான்வெஜ் ஐட்டம் செய்கிற சாப்பிட்றவங்க இல்லாமல் மற்றவங்களுக்கு இந்த பட்டர் இந்த பன்னீர் இந்த மாதிரி ஐட்டங்கள் அந்த பன்னீரில் செய்யப்பட்ட அந்த குழம்பு வந்து வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களும் வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் தான் இருந்திருக்கு. பட் ஆனால் அதை இந்த இடத்துல சௌந்தர்யா என்னன்னா, சௌந்தர்யா ஏன் கேட்குறாங்க அப்படின்னா, சௌந்தர்யா வந்து கிச்சன் இன்சார்ஜ். ஸோ அதனால் சௌந்தர்யாட்ட வந்து கேட்குறாங்க. சௌந்தர்யா என்ன ஆன்சர் பண்ணுறாங்க அப்படின்னா, இல்லை நம்ம தான் அடுத்து சமைக்க போகிறோம்ல, அதை சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சேன், அதனால தான் இதை வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு கிடையாதுங்க சௌந்தர்யா, நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், இது வந்து நம்ம வீடு கிடையாது, நம்ம இஷ்டத்துக்கு அடுத்து சமைக்க போகிறோம், இதை வந்து அண்ணா சாப்பிட்டோம், இதை தம்பி சாப்பிட்டோம் அப்படிலாம் கிடையாது. இது டோட்டலாக ஒரு வார்த்தை எல்லார்ட்டையுமே கேட்டிருக்கலாம் சௌந்தர்யா. இது மேலே சௌந்தர்யா மேலேயும் நான் தப்பு சொல்ல, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ அது, சரிங்களா? அவங்க அதை முடிக்க போகிறோமே அப்படிங்கிற மாதிரி தான். பட் அதை கேட்டிருக்கணும், சௌந்தர்யா வந்து அதை கேட்டிருக்கணும். இது வந்து எல்லாரும் சேர்ந்து வாங்கின ப்ரொவிஷன்ஸு, வந்திருக்க பத்து பேருக்கு உள்ள ப்ரொவிஷன்ஸு பத்து பேருக்கும் அதில் பங்கு இருக்குது, இவங்க அவங்கன்னு கிடையாது, சரிங்களா? இப்போ அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அதை வச்சுறது பெட்டர் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போது இந்த விஷயம் இதுதான் அங்கே கான்செப்டே இவ்வளோ தான். அந்த பட்டரை வந்து எல்லாருக்கும் பிரித்து வைக்காமல் இன்சார்ஜாக இருக்கிறோம் குறிப்பிட்ட ஆட்கள்கிட்ட எடுத்து கொடுத்துட்டாங்க. அதனால் முத்துக்குமரன் எனக்கு சாப்பாடு வேண்டாம், நான் சாப்பிடல, நான் சாப்பிடாம இருக்கேன், பிரச்சனை இல்லை, நான் வெஜ்ஜு தான் சாப்பிடணும்னு தெரியும், அப்புறம் ஏன் நீங்கள் அப்படி பண்ணீங்க, நான் சாப்பிடாமலே இருக்கேன், அப்போ தான் புரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசுகிறாப்புல. இதில் என்னோட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பிஆர் கும்பல்கிட்ட நான் தெரியாமல் தான் கேட்குறேன். முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முத்துக்குமரனோட பழைய வீடியோஸ் அந்த சாப்பிட்டார்ல, நான்வெஜ் சாப்பிட்டார்ல வீடியோ போட்டிருப்பார்ல, அது எல்லாத்தையும் எடுத்து போட்டு இங்கே பாருங்கள் வெஜிடேரியன் முத்துக்குமரனை பாருங்கள், வெஜிடேரியன் முத்துக்குமரனை பாருங்க, இங்கே பாருங்கய்யா வெஜிடேரியன் முத்துக்குமரன் என்ன சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. நான் தெரியாமல் தான் கேட்குறேன், நீங்கள் உண்மையிலே ஏதாவது லைவ் பார்ப்பீங்களா, எதுவும் எபிசோடு பார்ப்பீங்களா, இல்லை கடமைக்கு காசு வாங்கிட்டு போஸ்ட் வச்சு போகணுன்னு வந்துடுவீங்களான்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படி கேட்குறேன் அப்படின்னா, முத்துக்குமரன் ஆன் the லைவ்லேயே ஒரு நாள் சொல்லியிருக்காரு, நான் இந்த பிக் நான் சாப்பிட்ற ஆள் தான், இந்த பிக் பாஸ்க்குள்ளே சாப்பிட வேணான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட தீபக் கிட்ட வந்து ஒரு நாள் சொல்லுவார். இடையில ஒரு ஃபார்ட்டி டேஸ்க்கு அப்புறம் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு அப்புறம் வந்து சொல்லியிருப்பாரு, எனக்கு இதுக்கு மேலே சாப்பிட வேணான்னு தோணுது, நான்வெஜ் சாப்பிட வேணான்னு தோணுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பிக் பாஸ் முடிக்கிற வரைக்கும் சாப்பிடாம இருப்பார், சரிங்களா? அதுதான் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அது நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்காரு. இவங்க இடம் இங்கே பாருங்க, வெஜிடேரியன் முத்துக்குமரனை பாருங்க, வெஜிடேரியன் முத்துக்குமரனை பாருங்கன்னு தற்கூரித்தனமாக போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்களே, நான் தெரியாமல் கேட்குறேன், அந்த அளவுக்கு முட்டாளா முத்துக்குமரன் இருப்பார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இவ்வளோ பேசுகிற முத்துக்குமரன் உங்களுக்கே தெரியும் முத்துக்குமரன் எந்த அளவுக்கு பேசுவார், எந்த அளவுக்கு யோசிப்பார், எந்த அளவுக்கு பாயிண்ட்டை பிடிச்சி பேசுவார்னு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய முத்து முத்துக்குமரன் வந்து இந்த அளவுக்கு முட்டாள்தனமாக இருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்க? வெளியில் இவ்வளோ வீடியோ போட்டிருக்கோம், சாப்பாட்டை பற்றியே ஒரு தனியாக ஒரு தனியாக ஒரு லிஸ்ட்டே வச்சு போட்டிருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வெஜிடேரியன் சொன்னால் எவனா நம்புவாங்களான்னு கேட்டால் அந்த அளவுக்கு முட்டாள்தனமாக விஜய் முத்துக்குமரன் வந்து இருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்க? நான் இன்னொரு விஷயம் இங்கே கேட்குறேன், என்னன்னா இதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணணுமா, இதுக்கு சாப்பிடாம இருக்கேன்னு சொல்லணுமா, அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பேசுகிறாங்க இன்னும் ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ். அவங்கள்ட்ட நான் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இதே விஷயத்த அன்சிதா பண்ணாங்க. அன்சிதா பண்ணப்ப அதை பாய்ஸ் டீம் ஒரு மாதிரி ஹேண்டில் பண்ணி கொண்டு போனாங்க. நீங்கள் அந்த இடத்துல கூட என்ன பண்ணீங்க அப்படின்னா, முத்துக்குமரன் சரி அப்படியாவது அந்த பிரச்சனையை முடிப்புன்னு சொல்லி தான் அவர் பிளேட்லேருந்து எடுத்து கொடுத்தாரு. ஆனால் அந்த இடத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, உள்ளே பூந்து எப்படி எடுத்து கொடுக்கலாம், எப்படி எடுத்து கொடுக்கலாம், எப்படி எடுத்து கொடுக்கலாம்னு ஒரு சண்டை கிரியேட் பண்ணீங்க. ஆனால் அதை லைவ்ல அவ்வளோ அழகாக சாஃப்டாக போய் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த புள்ளையுமே மனசு இறங்கி முடிஞ்சு போச்சு. பட் இந்த இடத்துல சௌந்தர்யா வெளியில் போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் நான் இருக்குன்னா கொடுத்தேன், சமைக்க போகிறேன் தான் கொடுத்தேன், தப்பா தப்பா அப்படின்னு கேட்டால் ஆப்போசிட்டில் இருக்கிற ஆளு கோவம் தான் வரும். முத்துக்குமரன் சொல்கிற தப்பு பண்ணிட்டு ரொம்ப கத்தாத சௌந்தர்யா, தப்பு பண்ணி நீ கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சொல்கிறார், சரிங்களா? அந்த இடத்துல எல்லாரும் போய் மன்னிப்பு கேட்டாங்க. அந்த இடத்துல அன்சிதா பண்ணது எல்லாருக்கும் கரெக்டாக பட்டுச்சு. சாப்பாடு வேண்டான்னு ஒதுங்கி போனது அப்படி தான் பண்ணியிருக்கணும், இன்க்ளூட் நானுமே அப்படி தான் பண்ணியிருக்கணும், அதுதான் கரெக்டு. அப்படி பண்ணதுனால தான் இவங்களுக்கு ஞாபகம் வர அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. நம்ம எல்லாருமே அன்சிதாவுக்கு சப்போர்ட் பண்ணோம். இந்த கும்பல்ஸும் அன்சிதாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க, ஏன்னா முத்து மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிறதுனால. இப்போ அதே கும்பல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படி இதுக்காக முத்து வந்து சாப்பிடாம இருக்கலாம், எதுக்காக போகலாம், எதுக்கு இதுக்காக, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இல்லையா அப்படின்னு ஒரு கும்பல்ஸ் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு இதுதான் ஆன்சர். என்ன பொறுத்தவரைக்கும் இதான் அன்னைக்கு அன்சிதா பண்ணது கரெக்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னைக்கு அவன் முத்து பண்ணது கரெக்ட் தான், சரிங்களா? இன்னொன்று வெஜிடேரியன் இதுக்கு தெளிவான ஆன்சர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த பிக் பாஸ்க்குள்ளே நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி தீபக் கிட்ட ஒரு நாள் லைவ்ல லிவிங் ஏரியாவில் உட்காந்துருக்கும் போது எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காப்புல. ஸோ அதனால் மறுபடியும் முட்டாள்தனமாக என்ன பண்ணுறீங்க, மோடு முட்டித்தனமாக போய் பழைய வீடியோஸ்லாம் எடுத்து வந்து போட்டு இங்கே பாருங்கள் வெஜிடேரியன், இங்கே பாருங்கள் வெஜிடேரியன்லாம் சொல்லிட்டு தெரியாதீங்க. சிரிப்பாக இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த சட்டையை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னென்னு, யார் மேலே தப்பு இருக்குது, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாவும் பெருசாக எதுவும் சொல்ல நான் விருப்பப்படலை. ஏன்னா சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி அப்படி தான் சில விஷயங்கள் சாப்பாடு விஷயங்கள் அவங்க பாட்டு எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சம்டைம்ஸ் அவங்க இந்த மாதிரி தப்பு நடக்கிறது பெரிய விஷயம் இல்லை. அதை வெளியில் உட்காந்துட்டு இப்படி தற்கூரித்தனமாக பேசுகிறோம், உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது, அது ஏதோ அசால்ட்டாக இருந்திருப்பாங்க அவங்க. ஆனால் வெளியில் உட்காந்து தற்கூரித்தனமாக பேசும்போது தான் எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருது. ஸோ அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங்.